ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சளி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு இருக்கிற டைமில் கொடுக்கக்கூடிய kanji recipe எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்க நார்மலாகவே காய்ச்சல், வயிற்றுப்போக்கெல்லாம் இருந்தாவே ரொம்பவே டல்லாயிருவாங்க. அந்த டைமில் இந்த kanji கொடுங்க, அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. சீக்கிரமாக காய்ச்சல், வயிற்றுப்போக்கு எல்லாமே சரியாயிடும். இப்போ நார்மலாக kanji வடித்த சாதத்துலேயோ இல்லை குக்கரில் வச்ச சாதத்துலேயோ நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அரிசி வறுத்து செய்கிறது எங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமாக குணமாகும். நம்ம விகான் வியானு கூட இந்த மாதிரி தாங்க கொடுப்பேன். காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சி வயிற்றுப்போக்கு சரியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த kanji எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த kanji செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாங்க. பச்சரிசியோ இட்லி அரிசியோ எதுவும் எடுக்கக்கூடாது. நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி தான் எடுத்துக்கணும். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஸ்டவ்வை லோவாகவே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க.
ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால லைட்டாக கருகிருச்சுனாலும் அந்த வாசனை அவங்களுக்கு புரியாது, கொமட்டல் வந்துடும். அதனால் கரெக்டான பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். நமக்கு பார்த்தாலே தெரியுங்க இது நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். வேறு ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து எடுத்த அரிசியை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறட்டுப்போ. இந்த அரிசி நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும். இது இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா தண்ணியெல்லாம் ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக அரைக்கிறத விட பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாங்க. பல்ஸில் நான் ஒரு மூணு டைம் போட்டு எடுத்தேன். இந்த மாதிரி குருணை குருணையாக இருக்குங்க. இந்த மாதிரி இல்லாமல் இன்னும் ரெண்டு டைம் நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு ரவை பதத்துக்கு கிடைக்கணும். பாருங்கள், மறுபடியும் ஒரு ரெண்டு டைம் பல்ஸில் போட்டு எடுத்து இந்த மாதிரி ரவை பதத்தில் நமக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான இதுங்க. லைட்டாக மாவு மாதிரியும் லைட்டாக ரவை பதத்துலேயும் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா kanji வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இந்த ஒரு பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் குழந்தைங்க முழுங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற kanji மாவு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மூணு ஸ்பூன் kanji மாவுக்கு இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் நல்லாவே கொதித்து வந்திருக்குதுங்க. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரணத்துக்காக சீரகம் சேர்த்துக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதால நல்லா டைஜஷன் ஆகணும். மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஆறு நிமிஷம் ஆனால் தாங்க நல்லாவே நமக்கு kanji ரெடி ஆகும். மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா நசுக்கி பாருங்கள். நல்லா நசுங்கி வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் kanji ரெடியாக இருக்கும்.
ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால அது அவங்க முழுங்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால இந்த பதம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கரெக்டாக இருக்கும். தம்பிங்களுக்கு இந்த பதத்தில் தான் நான் கொடுப்பேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஆறி இருக்குங்க. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்து, ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு உப்பு சேர்த்த வேணாங்க.
சேர்த்துக்கலாம். ஒரு.
ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உப்பு சேர்த்து இந்த kanji கொடுங்க. kanjiக்கு ஓரளவுக்கு குடிச்சிட்டு அவங்க வேண்டான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, போதும். அவங்க குடிக்கிற அளவுக்கு மட்டும் கொடுங்க. அவ்வளோதாங்க. குழந்தைங்களுக்கு காய்ச்சல், சளி, வயிற்றுப்போக்கு டைமில் கொடுக்கக்கூடிய kanji நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த kanji கொடுத்தா அவங்களுக்கு காய்ச்சல், சளி, வயிற்றுப்போக்கு இது மூணுமே சரியாயிடுங்க. குழந்தைங்க நார்மலாக ஆயிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.